ஓம் கால பைரவரே போற்றி போற்றி. ஓம் கால பைரவரே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இத்தனை நாட்களாக கஷ்டப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கும் உன் வாழ்க்கையில் இனி என்ன நடக்கப் போகின்றது, இது நாள் வரை நடந்ததிலிருந்து நீ எப்படி மீண்டு வரப்போகிறாய் என்பதை சொல்வதற்காகத்தான் நீண்ட நாட்களுக்கு பிறகு உனக்கு நல்ல குறியை சொல்வதற்காக நான் வந்திருக்கிறேன். இதை முழுவதுமாக கேட்ட ஒரு மணி நேரத்திலேயே நிச்சயமாக நீ கேட்ட ஒரு விஷயம் வெற்றிகரமாக நடந்து முடியும். உன்னுடைய பைரவர் பொய் சொல்ல மாட்டேன் என்பதை நீ அறிவாய்தானே? இதோ இன்னும் சற்று நேரத்தில் உனக்கான நல்ல விஷயம் நடக்கத்தான் போகிறது. நான் சொல்வதை முழுமையாக கேட்டு அதற்கேற்றாற் போல உன் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள முயற்சி செய். கஷ்டமானதையெல்லாம் நான் சொல்ல மாட்டேன் என் செல்லமே. மனிதர்கள் வாழ்க்கைக்கு அடிப்படையாக என்ன தேவையோ, எது உன் வாழ்விற்கு முன்னேற்றத்திற்கு அவசியமோ அதை பின்பற்றி வாழ முயற்சி செய் என்றுதான் சொல்வேன். நீ பட்ட அவமானத்தின் மூலமாகத்தானே உன் வாழ்க்கையில் பல தெளிவும் புரிதலும் உனக்கு வந்தது. இந்த மனிதர்கள் யார், எப்படிப்பட்டவர்கள், எதற்காக உன்னிடம் பேசி பழகினார்கள் என்பதையெல்லாம் நீ கஷ்டப்படும் பொழுதுதானே நீ புரிந்து கொண்டாய். நீ கனவு கண்டதைப் போல வாழ்க்கை ஒன்றும் அவ்வளவு சுலபமாக உனக்கு அமைந்துவிடவில்லை என்பது நான் அறிவேன். ஆனால் இப்பொழுது நினைவாய் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த நிகழ்காலத்தை உனக்கு சாதகமாகவும் நீ நினைத்த விஷயத்தை எல்லாம் நடக்கும்படி செய்வது உன்னுடைய பைரவர் என்னுடைய பொறுப்பு. கவலைகளால் விழுந்து அழிந்து போனவனும் உண்டு, திறமையால் எழுந்து உழைத்து முன்னேறி போனவனும் உண்டு. நீ எப்படி வாழப்போகின்றாய் என் செல்லமே? கவலைப்பட்டு சோர்ந்து சோகத்தோடு வாழப்போகிறாயா, அல்லது அத்தனையையும் தாண்டி விடாமுயற்சியோடு முன்னேறி வரப்போகிறாயா? சரியான முடிவை எடுத்துக்கொண்டு நான் சொல்வதை கேள். எல்லாமே சரியாகும் என உன்னுடைய பைரவர் என் மீது பாரத்தை போட்டுவிடு. உனக்கு கஷ்டமாக இருக்கின்ற விஷயங்களையும் உனக்கு துன்பம் கொடுக்கும் பிரச்சனைகளையும் நான் என் பொறுப்பில் ஏற்றுக்கொள்கிறேன். நான் எல்லாவற்றையும் சரி செய்து விடுவேன் என்று நீ மனதிற்குள் ஏற்றுக்கொண்டாலே அந்த நம்பிக்கை நிச்சயமாக உன்னை காப்பாற்றும் என் செல்லமே. எந்த சமயத்திலும் எந்த காரணத்திற்காகவும் நீ துவண்டு போகாமல் உனக்கான வாழ்க்கையை நான் நிச்சயம் மாற்றி அமைக்கத்தான் போகிறேன். நீ இப்பொழுது கவலைப்பட்டு கண்ணீர் வடிப்பது என்பது எந்த விஷயத்திற்கும் முடிவாகவும் முற்றுப்புள்ளியாகவும் மாறிவிடாது அல்லவா? கண்ணீர் எந்த காயத்திற்கும் மருந்து ஆகிவிடாது என்பதை புரிந்து கொள். தைரியமும் துணிவும் தான் எல்லா காயங்களையும் ஆற்றக்கூடிய சக்தி வாய்ந்த விஷயம். தைரியத்தோடு உனக்கான வேலைகளை செய்யப்பார். யாரும் உன்னை எதுவும் செய்யாத அளவிற்கு, எந்த பழி பாவங்களும் உன்னை நெருங்க முடியாத அளவிற்கு உனக்கு துணையாய் உன்னுடைய பைரவர் நான் இருப்பேன். இனி உன் வாழ்வில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் இன்பத்தை தரும் விதத்தில் நான் பார்த்துக் கொள்கிறேன் என் செல்லமே. எல்லாமே உனக்கு நல்லதாகவே நடக்கும். எந்த முடிவும் எடுப்பதற்கு முன்பாக சில நிமிடங்கள் மட்டும் நீ சிந்தனை செய்தாலே போதும். பல சிக்கல்களை தவிர்த்து விடலாம். எதை செய்தாலும் சிந்தித்து செயல்படு.
எந்த பிரச்சனைகளும் உன் வாழ்வில் வராத அளவிற்கு நான் உனக்கு வழித்துணையாய் நிற்கப் போகிறேன். இனி உன் வாழ்க்கை என்பது பிரகாசமாக இருக்கப் போகிறது. உன் எதிர்காலம் என்பது உன்னுடைய எதிர்பார்ப்புகளை எல்லாம் நிறைவேற்றப் போகிற நல்ல காலமாக இருக்கப் போகிறது. உன் வாழ்க்கையை மாற்றி அமைத்து உனக்கான சந்தோஷமான விஷயத்தை நடத்தி கொடுக்க போகிறேன் என்பதை சொல்வதற்காகத்தான் இப்பொழுது உன்னை தேடி வந்துள்ளேன் என் செல்லமே. நான் உனக்கு இதுநாள் வரை கொடுத்த வாக்குகளை எல்லாம் இனி ஒவ்வொன்றாக நிறைவேறும். நீ என்னிடம் வைத்த வேண்டுதல்களும் பிரார்த்தனைகளும் ஒவ்வொன்றாக உன் வாழ்வில் அரங்கேறத்தான் போகிறது. நீ உன் வாழ்க்கையை அற்புதமாய் வாழத்தான் போகிறாய். கவலையில் மூழ்குவது என்பது சாக்கடை நீரில் குளிப்பதற்கு சமம் என்பதை மறந்து விடாதே. தேவையில்லாமல் அந்த கவலைகளை நீ ஏன் சுமந்து கொள்ள வேண்டும்? திறமையோடு போராடுவது என்பதுதான் தெளிந்த நீரோடையில் குளிப்பதற்கு சமம். திறமையும் முயற்சியும் உன்னுடன் இருக்கும் வரையிலும் உன்னை யாராலும் தோற்கடிக்க முடியாது என் தங்கமே. உன் மீது எனக்கு விருப்பம் இருப்பதால் தான், உன்னை என் அன்பு பிள்ளையாக ஏற்றுக்கொண்டிருப்பதால் தான் இப்பொழுது உனக்கான நல்லதை நடத்தி கொடுத்து இதுதான் உனக்கு நல்லது என்பதை சொல்ல வந்திருக்கிறேன். ஆசை என்னும் விதைக்கு நீ அன்றாடம் நீர் விட்டாலே பேராசை என்னும் பெரிய மரமாக மாறி உனக்கு பெரும் துன்பத்தை கொடுத்துவிடும். அதனால் எந்த ஆசையாக இருந்தாலும் சரி, அதற்கான முயற்சிகளை உடனே செய்யத் தொடங்கு. ஆசைப்படுவதோடு நிறுத்திவிட்டால் அதை எப்படி உன்னால் அடைய முடியும்? அந்த ஆசையை நிறைவேற்றிக் கொள்வதற்கும் உன் கனவை நினைவாக்குவதற்கும் நீ என்ன முயற்சி செய்ய வேண்டும் என்பதை முதலில் யோசித்து அதை திறமையான செயலாக மாற்றுவதற்கு முயற்சி செய். ஆசைகள் என்பது அளவோடு இருந்தாலே யாருக்கும் எந்த கஷ்டமும் வராது என் செல்லமே. உனக்கானதை படைக்கப்பட்டதை உன்னிடமே கொண்டு வந்து சேர்க்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. நீ என்னிடம் எதிர்பார்த்து கேட்ட விஷயங்களும் நீ என்னிடம் வைத்த வேண்டுதல்களும் பிரார்த்தனைகளும் சிறிது காலம் தள்ளி போயிருக்கிறதே தவிர அது உனக்கு கிடைக்காமல் போகாது. நீ செய்த நன்மை தீமைகளை எல்லாம் சரியாக சிந்தித்து ஆராய்ந்து இப்பொழுது உனக்கான புண்ணியத்தின் பலனை மிக பெரிய அளவில் கொண்டு வந்து தரப்போகிறேன். நீ நிம்மதியோடு வாழப்போகிறாயா அல்லது தண்டனைகளை அனுபவித்து பாவ மூட்டைகளை சுமக்க போறாயா என்பதை இப்பொழுதே யோசித்துக்கொள். நன்மைகளை செய்தால் நிம்மதி கிடைக்கும், தீமைகளையும் துரோகங்களையும் செய்தால் தண்டனைதான் கிடைக்கும் என்பதை மறவாதே. இன்று நீ எதை செய்கிறாயோ அதுதானே உனக்கு நாளை கிடைக்கும் என்று சொல்லியிருக்கிறேன். இன்று நல்ல விஷயங்களை செய்யப்பார், நன்மைகள் உன் வாழ்வில் வந்து சேரும். கெட்டதை யோசிக்கவும் வேண்டாம், யாருக்கும் கெட்டதை நினைக்க செய்யவும் வேண்டாம். இதுவரை வாழ்ந்த வாழ்க்கையை இனிமேல் யாராலும் மாற்ற முடியாது. ஆனால் இனி வாழப்போகும் வாழ்க்கையை உன்னால் மாற்றி அமைக்க முடியும் அல்லவா? இன்று நீ என்ன செய்கிறாயோ, இன்று முதல் எதை யோசிக்கிறாயோ அதன்படி உன் வாழ்க்கையை நான் அமைத்துக் கொடுப்பேன். எண்ணம் போலத்தான் வாழ்க்கை என்பது போல உன் எண்ணத்திற்கு ஏற்றாற் போல உன் வாழ்க்கையை சிறப்பாய் அமைத்துக் கொடுக்க நான் முடிவெடுத்து விட்டேன். இதுநாள் வரையில் நீ கற்றுக்கொண்ட பாடங்கள் என்பது இனி உன் வாழ்க்கையை சுலபமாக சந்தோஷமாக வாழ்வதற்கு துணையாயிருக்கும் என் செல்லமே. எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, அதை மற்றவர்களுக்கு கொடுக்கும் பொழுது அளவோடு இருக்கும்படி பார்த்துக்கொள். அது அன்பாக இருந்தாலும் சரி, வாய்ப்பாக இருந்தாலும் சரி, அன்பை கூட அளவுக்கு மீறி கொடுத்து கொண்டே இருந்தால் அவர்கள் உன்னை மரியாதை இல்லாமல் நடத்தக்கூடும். அதனால் தான் சொல்கிறேன், மிகுதியாக கொடுக்கப்பட்டால் அது அதற்கான தகுதியை இழந்துவிடும். அளவோடு இருக்கட்டும். நீ மற்றவர்களிடம் கொடுப்பதாக இருந்தாலும் சரி, அல்லது மற்றவர்களிடம் பேசக்கூடிய பேச்சுக்களாக இருந்தாலும் சரி, அளவோடு இருக்கும்படி பார்த்துக்கொள். கோபம் என்பது வலுவான காற்றை போன்றது. புயல் காற்று சிறிது நேரம் அடித்து ஓய்ந்து தணிந்துவிடும். ஆனால் அந்த சிறிது நேரத்திலேயே பல மரங்களின் கிளைகளை உடைத்து முறித்தெடுக்கும் அல்லவா? அதுபோலத்தான் நீ கோபப்பட்டு பேசுகின்ற பேச்சு, அதுபோலத்தான் நீ கோபப்பட்டு பேசுகின்ற பேச்சும். கோபத்தின் பொழுது நீ ஏதாவது அவசரத்தில் உன் வாயில் வருவதை பேசிவிடுவாய். எதிரில் உள்ளவர் என்ன யோசிக்கின்றார் என்பதை அறியாமலேயே உன் மனதில் யோசித்த விஷயங்களை எல்லாம் சொல்லிவிடுவாய். ஆனால் அதன் பிறகு உன் கோபம் தணிந்த பிறகு நீ பேசிய வார்த்தைகளை யோசித்து பார்த்தால் அது உன் மனதிற்கு கஷ்டத்தை தானே கொடுக்கிறது. ஏன் இப்படி அவசரப்பட்டு விட்டோம் என்று யோசிக்கிறாய்தானே? மீண்டும் இப்படி யோசித்து கவலைப்படக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி கொள்ளாதே. கோபம் வந்தால் நீ என்ன பேசுகிறாய் என்பதை நீயே அறிவதில்லைதானே? எதற்காக அந்த கோபம்? எந்த பயனும் இல்லாத அந்த கோபத்தை முதலில் தூக்கி போடு. எல்லா பயன்களையும் தரக்கூடிய அன்பான வார்த்தைகளையும் பொறுமையையும் நிதானத்தையும் உனக்குள்ளேயே வைத்துக்கொள். வேண்டாம் என்று தூக்கி எறிந்த விதையே மரமாக வளரும் பொழுது உன்னை வேண்டாம் என்று தூக்கி எறிந்தவர்களை நினைத்து நினைத்து வருத்தப்படாதே. இதனால் கஷ்டப்பட போகிறவர்கள் அவர்கள்தான். அவர்கள்தான் உன்னை இழந்து விட்டார்களே தவிர உனக்கு எந்த இழப்பும் இல்லை என் செல்லமே. யாரை நினைத்தும் எதை நினைத்தும் விழுந்து போகாதே. உனக்கான சந்தோஷமான வாழ்க்கையை உனக்கு அமைத்து கொடுப்பதற்காகவே உன்னுடைய பைரவர் நான் காத்திருக்கிறேன். இன்னும் ஒரு மணி நேரத்திலேயே நீ நினைத்த அனைத்து விஷயத்தையும் உன் எண்ணத்திற்கு ஏற்றாற் போலவே வெற்றிகரமாக நான் நடத்தி கொடுப்பேன். நல்லதே நடக்கும் என்று நம்பு. ஓம் கால பைரவரே போற்றி போற்றி. ஓம் கால பைரவரே போற்றி போற்றி. நன்றி.